ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். சிம்ம ராசிக்கான ஐப்பசி மாத பலன்கள். சிம்ம ராசி காலசக்கரத்தின் ஐந்தாவது ராசி. ராசி அதிபதி சூரிய பகவான். நீங்கள் எல்லா விஷயங்களிலும் தனித்துவத்துடன் செயல்படக்கூடியவர்கள். உங்கள் கோபத்தில் கூட நியாயம் இருக்கும். கம்பீரமாக காட்சியளிப்பீர்கள். மனதில் ஒன்றை வைத்துக்கொண்டு வெளியே மற்றொன்றை பேச தெரியாதவர். யோசித்தவுடனே வெளிப்படையாக பேசும் குணம் கொண்டவர். உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து போராடி கொண்டே இருப்பீர்கள். போராடி வெற்றி பெறக்கூடிய நிலைமையிலேயே பெரும்பாலான செயல்கள் அமையும். துணிச்சல், ஆர்வம், நல்ல சிந்தனை கொண்டவர். மற்றவர்களின் பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லக்கூடிய துல்லியமான யூகிக்கும் திறன் கொண்டவர். சிம்ம ராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகள் நீங்க வெள்ளிக்கிழமைகளில் சிவபெருமான் வழிபாட்டை தொடர்ந்து செய்து வருவதன் மூலம் நன்மைகளையும் நல்ல முன்னேற்றத்தையும் பெற முடியும். சிவபெருமானின் பரிபூர்ண அருள் உங்களுக்கு கட்டாயம் உண்டாகும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றால் ஓம் நமச்சிவாயா போற்றி என்ற மந்திரத்தை 3 முறை பதிவிடவும். மேலும் இந்த மாதம் குலதெய்வத்தை மனமாற பிரார்த்தனை செய்யுங்கள். நேர்த்தி கடன்கள் ஏதாவது பாக்கியிருந்தால் அதை செய்து முடிப்பது இந்த மாத தடைகளிலிருந்து விடுபட உதவும். இந்த ஐப்பசி மாதத்தில் ராசிநாதன் சூரியன் நீச்சம் பெற்று வலுவிழந்திருந்தாலும் மாதத்தின் பிற்பகுதியில் பல சுப பலன்கள் உண்டாகும். குருவின் பார்வை மாத தொடக்கத்தில் குரு பகவான் கடகராசியில் உச்சம் பெற்று இருப்பதால் அதிசார பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். விரய செலவுகள் ஏற்பட்டாலும் அதை சுப விரயமாக மாற்றிக்கொள்வது நல்லது. பிள்ளைகளுக்காக பொன் பொருள் வாங்குவது, கோவில்களுக்கு செலவு செய்வது. தாயின் உடல் ஆரோக்கியத்தில் ஏற்பட்ட பின்னடைவு மாறும். உங்கள் உடல்நிலையும் சீராகும். புதிய வாகனம் வாங்கும் முயற்சி கைகூடும். இது சுப விரய செலவில் சேரும். பிள்ளைகளின் கல்வி, கல்யாண சம்பந்தமாக சில விஷயங்களை செய்வீர்கள். கடல் தாண்டி சென்று வேலை செய்வதற்கான வாய்ப்பு சிலருக்கு வரும். அரசாங்கத்தின் மூலமும் நல்ல அனுகூலமான வாய்ப்புகளும் வந்து சேரும். ரொம்ப நாள் இழுபறியாக இருந்த சுப நிகழ்ச்சி இப்பொழுது நல்லபடியாக நடக்கும். அப்பா அம்மாவுடன் இருந்த கருத்து வேறுபாடு நீங்கி நல்ல அன்பு அதிகரிக்கும். 10ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாய் மாற்றம். செவ்வாய் பகவான் விருச்சக ராசிக்கு சுகஸ்தானத்திற்கு செல்வதால் அவர் 4 மற்றும் 9ஆம் இடத்திற்கு அதிபதியாக இருந்து சுகஸ்தானத்தில் பலம் பெறும்போது நல்ல யோகம் வரும். சுகமும் சந்தோஷமும் அதிகரிக்கும். வீடு மனை யோகம் வரும். தாய் தந்தையின் ஒத்துழைப்பு பரிபூரணமாக கிடைக்கும். பூர்வீக சொத்தால் நல்ல ஒரு லாபம் வரும். புதிய முயற்சிகள் எல்லாவற்றிலும் வெற்றி வாய்ப்பு உண்டாகும்.
அலுவலகத்தில் பணி சுமை அதிகமாக இருந்தாலும் அதற்கேற்ற பலனும் சலுகைகளும் கிடைக்க வாய்ப்புள்ளது. சுறுசுறுப்பாக செயல்படுங்கள். வேலைக்கான அங்கீகாரம், பாராட்டு உடனடியாக கிடைக்கும் யோகம் உண்டு. அதிகாரிகளின் ஆதரவு உற்சாகத்தை கொடுக்கும். பொது வாழ்க்கையில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த பொறுப்பும் இப்பொழுது கிடைக்கும். கவனிக்க வேண்டியவை: எந்த ஒரு விஷயத்திலும் நிதானமாக செயல்பட்டால் நன்மையை பெற முடியும். சளி, காய்ச்சல் போன்ற சிறு சிறு உடல் உபாதைகள் வரலாம். உடனடி சிகிச்சையின் மூலம் நிவாரணம் கிடைக்கும். வாகனத்தில் செல்லும் போதும் மெதுவாகவும் கவனமாகவும் செல்ல வேண்டும். வருமானம் திருப்தி தரும் வகையில் இருந்தாலும் விரய செலவுகளும் வரும். எது தேவை, எது தேவையில்லை என்பதை பிரித்தறிந்து திட்டமிட்டு செலவு செய்தால் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். குடும்பத்தில் எந்த ஒரு முக்கிய முடிவை எடுக்கும் போதும் பெரியவர்களிடம் கலந்து ஆலோசித்து முடிவெடுப்பது நல்லது. வாழ்க்கை துணையுடன் கலந்து ஆலோசித்து செயல்படுவது நல்லது. இல்லை என்றால் அவர்களால் சில பிரச்சனைகள் வரலாம். குடும்பத்தில் தேவையில்லாமல் வாக்குவாதம் செய்வதை தவிர்க்கவும். விட்டு கொடுத்து அனுசரித்து போவது நல்லது. சக ஊழியர்களின் விஷயங்களில் தலையிடுவதை தவிர்க்க வேண்டும். தேவையில்லாமல் மற்றவர்களின் விஷயங்களில் ஆர்வம் காட்டுவதும் தீர்வு காண்பதும் உங்களுக்கு பிரச்சனைகளையும் கெட்ட பெயரையும் கொடுக்கலாம். சனி மற்றும் ராகுவின் சேர்க்கை சப்தமஸ்தானத்தில். இந்த கிரக சேர்க்கை சப்தமஸ்தானத்தில் களத்திரஸ்தானத்தில் இருப்பதால் திட்டமிட்டு செய்தாலும் சில பின்னடைவுகள் வரலாம். இது சில குழப்பங்களை உண்டாக்கலாம். உத்தியோகம் மற்றும் தொழில் இரண்டிலும் முழுமையாக கவனம் செலுத்தி எச்சரிக்கையாக செயல்பட்டால் பிரச்சனைகளை நெருங்க விடாமல் தடுக்கலாம். சிம்ம ராசி அன்பர்களே, அலட்சியமாக இருந்தால் வாய்ப்புகள் இன்றி பல பின்னடைவுகள் வரலாம். கோபத்தை தவிர்த்து சுமூகமாக பேசி தீர்ப்பதன் மூலம் எல்லா விஷயங்களிலும் நீங்கள் நன்மைகளையும் நல்ல முன்னேற்றத்தையும் பெற முடியும். குலதெய்வத்தின் பரிபூர்ண அருளால் எல்லாமே நல்லதாக நடக்கட்டும். சிவபெருமான் அருள் உங்களுக்கு கிடைக்க ஓம் நமச்சிவாயா போற்றி என்று கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைந்திருக்கும் என்று நினைக்கிறோம். பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். மேலும் பல ஜோதிட தகவல்களை பெற சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.